திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து அகரமுதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றன அதுபோல் உலகம் கடவுளை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றது கற்றதனால் தொழார் எனின் தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன மலர்மிசையே அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை இடைவிடாமல் நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் வேண்டுதல் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை ஐந்து ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார் ஐன் பொறி வாயிலாக பிறக்கும் வேக்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலைபெற்ற பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வர் தனக்கு உவமை சேர்ந்தார்க்கு மனக்கவலை அரிது தனக்கு ஒப்புமை இல்லாத தலைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு மனக் கவலையை மாற்ற முடியாது பிறவாழி நீந்தல் அரிது அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமும் ஆகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது கோளில் பொறியில் வணங்காத்தலை கேட்காத செவி பார்க்காத கண் முதலியன போல் என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும் மற்றவர் கடக்க முடியாது